வேலூர் கோட்டை என்பது பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு பெரிய கோட்டையாகும். இது இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள வேலூர் நகரின் மையத்தில் அமைந்துள்ளது. இது விஜயநகர பேரரசர்களால் கட்டப்பட்டது. இந்த கோட்டை ஒரு காலத்தில் விஜயநகர பேரரசின் அரவிட வம்சத்தின் ஏகாதிபத்திய தலைநகராக இருந்தது. இந்த கோட்டை அதன் பிரம்மாண்டமான அரண்கள், அகலமான அகழி மற்றும் வலுவான கொத்து வேலைப்பாடுகளுக்கு பெயர் பெற்றது. இந்த கோட்டையில் ஜலகண்டேஸ்வரர் இந்து கோயில், கிறிஸ்தவ செயின்ட் ஜான்ஸ் தேவாலயம் மற்றும் முஸ்லிம் மசூதி ஆகியவை உள்ளன. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக முதல் குறிப்பிடத்தக்க இராணுவ கிளர்ச்சியான வேலூர் கலகம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் இக்கோட்டையில் வெடித்தது.
பாயிண்ட் ஒன்று one point five two two point five three two size adjust பண்ணால்.
Five hundred.
Allah.
புள்ளி மட்டும் கொடுக்கல அதானே? எதை எழுதி வச்சுதான் புள்ளி கொடுக்கல.